இதே திருநெல்வேலியில தான் நானும் போட்டியிட்டேன். திருநெல்வேலியில ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி சார்பா நான் போட்டியிட்டேன். நாங்க வந்து எப்படி தேர்தல் பணி செய்தோம், தேர்தலில் நான் எப்படி பண்ணேன்னா, இவ்வளவு நீளத்துல ஒரு துண்டறிக்கை எங்களோட கொள்கையை அடிச்சுட்டு நேரா மக்களை சென்று வீடு வீடா வீடு வீடா சென்று மக்களை பார்த்தோம். ஆனால் ஒரு அஞ்சு பைசா யாருக்கும் நாங்க கொடுக்கல. இப்படிதான் நாங்க தேர்தலை பார்த்தோம். இதே அவர்கள் எப்படி செய்தாங்கன்னா எனக்கு நல்லா தெரியும். நான் இன்னைக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா அடுத்த நாள் அந்த ஊருக்கு போவாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு முக்கிய ஆளை போய் கோழி பிடிக்கிற மாதிரி பிடிப்பாங்க. அவர்கள் கையில ஒட்டு மொத்தமா பணத்தை கொடுப்பாங்க. இந்த அவர்கள் வந்து ஒட்டுமொத்த அந்த சமூகத்தையே இவங்க கிட்ட அடமானம் வச்சுச்சு. இதுதான் நடந்துச்சு, உறுதியா என்னால சொல்ல முடியும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவர்கள் அடுத்த வாக்கு எப்படி வாங்கினா, இவங்க அதிகப்படியா போய் வீடு வீடா மக்களை சந்திச்சாங்களா கேளுங்க. கொள்கை எடுத்து ஏதாவது சொன்னாங்களா? இவர்கிட்ட ஏதாவது கொள்கை கோட்பாடு இருந்ததா? ஒன்னே ஒண்ணு எதுவுமே இல்லாம சும்மா இந்துக்களுக்கு பாதுகாப்பு இப்படிதான் சொல்ல தெரிஞ்சுது, அவ்வளவுதான். என்ன எந்த அப்படி பார்த்தா கூட அந்த இந்துக்களையும் அவங்க யாரையும் பாதுகாத்த மாதிரி எனக்கு தெரியல இன்ன வரைக்கும். அவர்கள் சொன்ன கோட்பாட்டுக்கும் அவங்க உண்மையா இருக்கிறது இல்ல. இப்படிதான் நடந்துச்சு தேர்தல்ல. இதே தேர்தல் முடிந்த பிறகு நான் வெள்ளாளங்குளம்னு ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அதாவது அது கொரோனா காலங்கிறதுனால கபசுர குடிநீர் அந்த ஊர் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச எங்களால முடிஞ்சதை நாங்க அந்த மக்களுக்கு செய்வோம்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்க போயிருந்தோம். அப்படி இருக்கும்போது அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த பெண்கள்கிட்ட நாங்க பேசும்போது அந்த பெண் ஒருத்தவங்க சொன்னாங்க, அக்கா அந்த அந்த சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது, ஆமா தேர்தலில் வந்து நீங்களும் வந்தீங்க, ஐயாவும் வந்தாங்க இல்லையா, ஐயா வந்து எங்களுக்கு வந்து எங்க கோயிலுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாயோ அவங்க சொன்ன தொகை எனக்கு இப்ப மறந்துட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி சொன்னாங்க. அதை நாங்க தாரோன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க ஊரோட ஒத்து ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அக்காட்ட நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். ஆமாக்கா சிறப்பு தான்க்கா, கோயிலுக்கு ஐயா செய்யட்டும், கோயிலுக்கு ஐயா செய்தாரு, அதே இது உங்க ஊரோட வளர்ச்சிக்கு அது ஏதாவது உதவுமா? உங்க ஊருக்கு நல்ல சாலை வசதி அடுத்தால கிடைக்குமா? பள்ளிக்கூடம் இருக்கா? இன்னைக்கு அந்த ஊர்ல இருந்து பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் சேர்ந்துதான் அரசு பள்ளிக்கூடமே இருக்கும். பாளையங்கோட்டை வந்தாதான் அந்த பிள்ளைகள் நல்ல உயர்கல்வியை பெற முடியும். ஒரு உயர்தரமான பள்ளிக்கூடங்கள் ஊர் ஊருக்கு இருக்கா? சுகாதார நிலையம் இருக்குதா? குடிக்க நல்ல தண்ணி உங்களுக்கு கிடைச்சுதா? இப்ப இனி எப்படி அவங்ககிட்ட போய் நீங்க கேப்பீங்க அப்படின்னு கேட்டப்பதான் அந்த அக்கா உண்மையிலே உணர்ந்துட்டு ஆமா இல்ல அப்படின்ற மாதிரி என்ன பார்த்தாங்க. எது தேவையோ அப்படி நமக்கு தேவையான மக்களுக்கு தேவையான மக்கள்கிட்ட இந்த அரசியல் புரிதல் இல்லை உண்மையிலே சொல்ல போனா. அதனாலதான் அவர்கள் எளிதா இவங்க கிட்ட ஏமாந்து போய் அந்த வாக்கு செலுத்தியிருந்தாங்க. இப்படிதான் அவர்கள் வென்றார்களே தவிர உண்மையாவோ நேர்மையாவோ கொள்கையை கொள்கையை எடுத்து சொல்லியோ அவர்கள் வென்றார்களான்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறிதான் அது.
பொதுவா பெண்களுக்கு வந்து பக்திங்கிறது இருக்கும். இப்போ வந்து bjp வந்து இந்து இந்து அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்துக்கள் நம்மளாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்துக்கள்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரப்புரையை வந்து இந்தியா முழுவதும் வந்து மேற்கொள்றாங்க. எப்படியாவது வந்து இதை வந்து இந்து நாடுவா மா நாடா மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எண்ணம் இருக்கு. அதை வந்து நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க?
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நீ இந்து இந்துவா நம்ம எல்லாரும் இந்து இந்துன்னு நம்ம எல்லாத்தையும் சட்டம் போட்டு வச்சது, அதாவது பௌத்தர்கள் எல் இந்து சைவர்கள் வைணவர்கள் எல்லாத்தையும் தான், சைவம் வைணவமா இருந்த நம்ம எல்லாத்தையும் சேர்த்து இந்துன்னு ஒரு ஒரு இடத்துல சட்டம் போட்டு கொண்டு வந்ததே ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயன் தான் அப்படி ஒரு சட்டத்தை போட்டு நம்மளெல்லாம் இந்துவா ஆக்குனானே தவிர, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த இங்க தெற்கேல இருந்து வடக்க வரைக்குமே இந்த இந்தியா முழுவதும், இந்த இந்திய நிலப்பரப்பு முழுவதையுமே ஆஹ் யாரு பரவி வாழ்ந்தான்னா நாகர்கள் என்று என்று அழைக்கப்படக்கூடிய தமிழர்கள் தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. இத அம்மா மம்தா பானர்ஜி அவர்கள் கூட சொல்வாங்க, இந்த நிலப்பரப்பை முழு முழுவதும் உரிமை கொண்டாடணும்னு ஒருத்தங்களுக்கு உரிமை இருக்குன்னா அது தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு, நாகர்களாகத்தான் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு தான் உரிமை உண்டுன்னு கூட அழகா ஜோதிபாஸ் ஐயாவும் சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தான் உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இது இந்து நாடே இல்லை. சொல்ல போனா உண்மையிலே சொல்ல போனா எங்க எங்க தாத்தா எங்க பாட்டி எல்லாருமே அஹ் சைவம், அடுத்து பாத்தீங்கன்னா வைண வைணவம், இப்படிதான் நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருந்த நம்மள ஏமாற்று விதமாக இந்த ஆரியர்கள் ஆரியர்கள் தான் அந்த ஆரியல் ஆரியர்களோட வருகைக்கு பின்னாலதான் அவர்கள் நம்மளோட தெய்வங்களையும் வழிபாட்டு முறைகளையும் அவர்களை ஆக்கிரமிச்சு கொண்டு அழ கோயிலை கெட்டினது நம்ம கோயில் கருவறைக்குள்ள இருக்கிறது அந்த ஆரியர் ஆரியர்கள் இருக்கிறாங்க, அவங்கதான் இருந்து நான் தான் பூஜை நடத்துவேன்னு அவங்க உரிமையை வாங்கிக்கிட்டாங்க. இப்படிதான் நடந்ததே தவிர இது இந்து நாடே இல்ல, நாம எல்லாரும் இந்துவும் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் இந்துவும் இல்ல. இதைத்தான் அண்ணன் சீமான் திரும்ப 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 சொல்றாங்க. இதைத்தான் நாம் தமிழர் கட்சியோட வீரத்தமிழர் முன்னணி பாசறையும் சிறப்பா முப்பாட்டன் முருகன் சொல்ல, ஆமா நம்மளோட முன்னோ மூதாதையா தான் இருக்கணும். மாயோன் மாயோன்னு சொல்ற அவரும் நம்மளோட அஹ் குறிஞ்சி முல்லை நிலத்துல வாழ்ந்தவர் வாழ்ந்தவர்கள் தான் அவர்களும் நம்ம முல்லை நிலத்துல நமக்கு அஹ் வாழ்ந்தவர்கள் தான் மாயோன். அப்படிப்பட்டவர்களை தான் தெய்வமாக நம்ம வழிபட்டவங்க. கடவுள் அப்படின்னால கடந்து வந்தவர்கள் தான் அர்த்தம். நம்ம நம்மளுடைய மூதாதைய வழி வழிபட்டதுதான் தமிழர் மரபு. தமிழரோட பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழர் வரலாற்றை பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வீட்டுல நீங்க பாத்துக்கலாம், பொங்கல் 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 விழா நடக்குதுன்னா ஒரு கன்னி வச்சு கும்பிடுவாங்க. யாரை கும்பிடுவாங்க அவங்க? அன்னைக்கு அவர்கள் விரும்பியதை வச்சு அந்த அவங்க வடை சாப்பிடுவாங்களா, வடை பிடிக்குமா, அதை இளநி பிடிக்குமா? எங்க வீட்டுல அந்த வழக்கம் இருக்கு. அவர்கள் அவர்கள் பயன்படுத்திய வளையல், அவர்கள் பயன்படுத்திய கம்மல், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் செய்யறோம். எப்படி மூதாதையரை வழிபடுற பழக்கம் தான் நமக்கு இருந்துச்சு. நம்ம அப்படிப்பட்ட ஒரு மரபுல வந்தவங்க தான் தமிழர்கள். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமா சும்மா ஒரே பார்வையில இந்த இந்துக்கள்னு சொல்லவங்க சொல்லவும் கூடாது, அது வாய்ப்பு கிடையாது. கோயில் குடா விழாக்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னும் சிறப்பா நம்ம தமிழரோட வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. இதை யாராலையும் அழிக்கவே முடியாது. இவங்க சொல்ற மாதிரி கொடை கோயில் கொடையில போய் ஆட வெட்டாதன்னு சொன்னா அது அது சரியா வருமா? அவர்கள் அதான் வழி, அவங்களோட வழிபாட்டு முறை, அவங்க அப்படித்தான் வாழ்ந்திருக்காங்க. தாங்கள் சா எந்த உணவை சாப்பிடுறோமோ அதை தன்னோட முன்னோருக்கு படைச்சு வ வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை ஒருபோதும் மாற்றவும் முடியாது. நான் வளர்ந்துட்டேன்னு சொல்லி இதை அழிக்கவும் முடியாது, அவங்களால உறுதியா அழிக்க முடியாது. அதை
ஒன்றிய அரசினுடைய ஜிஎஸ்டி வரி பத்தி என்னக்கா நினைக்கிறீங்க?
சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு இல்லை வரின்னு எங்க அண்ணன் அழகா சொல்லுவாங்க. அது அப்படிதான். அதாவது ஆஹ் குழந்தை பிள்ளைகள் பாக்குற, அதாவது பிஸ்கட்டு பிஸ்கட்டுல இருந்து கடலை மிட்டாயில இருந்து பெண்கள் பயன்படுத்தக்கூடிய நாப்கின் வரைக்கும் அனைத்துக்கும் இங்க பதினெட்டு விழுக்காடு வரி. ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டாலும் வரி, எல்லாத்துக்கும் வரி. ஆனால் இந்த வரி எது ஒன்றாக நமக்கு திரும்ப வருது? இங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியான வரியை தமிழ்நாட்டுல இருந்தா செலுத்துறோங்க. அது தமிழ்நாட்டுல இருந்தா மத்திய அரசுக்கு நம்ம செலுத்திட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல அது சிறப்பா அது கல்வியாகவோ மருத்துவமாகவோ, அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனை கெட்டிடுவோம்னு சொல்லி அடுக்கல் நாட்டினதோட சரி, எங்க அண்ணன் அழகா சிறப்பா ந நகைச்சுவா சொன்ன மாதிரி அந்த ஒத்த சங்கலையும் உதயநிதி திருடிட்டு போயிட்டாருன்னு அண்ணன் அழகா சொல்லுவாங்க. இதை காமிச்சியே ஓட்டு வாங்கினவங்க அவங்க, அவங்களும் இப்ப அவங்களோட சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டு நிக்கிறாங்களே தவிர இந்த அரசு நாம் செலுத்துகிற ஜிஎஸ்டி வரியாக எது ஒன்றாக நமக்கு திருப்பி வருகிறது? எதுலையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. பிறகு எதுக்கு நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வரியை செலுத்தணும்? சின்ன சின்ன வியாபாரிகளோட தங்களோட நஷ்டங்களையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்களே தவிர இதுல எந்த நன்மையும் நமக்கு கிடையாது. ரெண்டாயிரம் ரூபாய் செல்லாதுன்னு ஒரே நாள்ல அறிவிச்சு விட்ட நம்ம modi ஐயா வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேரும் பாவம் நம்ம மக்கள் எல்லாரும் பேங்க் வாசல்ல காத்து கிடந்து ஆஹ் குழந்தைக்கு பிள்ளை பிள்ளை மருத்துவமனைக்கு மருத்துவ செலவுக்கு இல்லாமலும், ஆஹ் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருமணம், மகளுக்கு பிள்ளைக்கு திருமணத்தை வச்சுட்டு ஆஹ் காத்து கிடந்த பெற்றோரையும் தான் நம்ம பார்த்தோமே தவிர அது எந்த அவர் பதினஞ்சு லட்சம் தருவன்னாரு, வெளிநாட்டுல இருக்கிற எல்லா கள்ள ப கருப்பு பணத்தையும் நான் புடிச்சு கொண்டு வந்து தந்துருவேன் நாங்க எது ஒன்றையாவது அவங்க செஞ்சிருக்காங்களா? ஒ ஒண்ணுமே இல்லை. கொரோனா வந்துச்சு பாருங்க, என்ன சொன்னாங்க? கொரோனால ஒவ்வொரு நாடும் மற்ற நாடுகள்லாம் கொரோனாவை ஒழிக்கிறதுக்கு எப்படி செய்யலாம் ஆஹ் பார்த்தோன்னா எல்லா சைனா எல்லாத்துலயும் ஆஹ் வெந்நீரை கொண்டு தெருக்கள் எல்லாம் தெளிக்கிறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட மருந்துகளை தெளிக்கிறாங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகள் இருக்குன்னா வெறும் modi ஐயா விளக்க ஏத்துங்க, இல்ல த தட்டை கொண்டு சத்தத்தை ஒளிய எழுப்புங்க, இதனால கொ கொரோனா போயிரும்னு சொன்ன ஒருத்தரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? மிக கேவலமாகவும் வருத்தமாக தான் இருந்தது. அது மாதிரி இதுல எந்த சாதனையை நம்ம சொல்ல முடியும்? எந்த ஏதாவது ஒண்ணு மக்களோட வளர்ச்சிக்காக செஞ்சிருக்காங்களா? பதினஞ்சு லட்சம் எல்லாத்தையும் தந்துருவேன்னு சொன்னீங்க, இப்ப பார்த்தா அப்படி நான் சொல்லவே இல்லைன்னு பொய்யா சொல்றாரு. பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்களா? எந்த இடத்துல வாழ்வாதாரம் மக்களுக்காக? வேலை வாய்ப்பு மிக முக்கியமா நான் சொல்ல நினைக்கிறது வேலை வாய்ப்பு. ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? எல்லாரையும் படிச்ச பிள்ளையெல்லாம் பக்கோடா வைக்க போன்னு எளிதா சொல்லி முடிச்சிட்டீங்க நீங்க. ஏதாவது ஒண்ணு இங்க செய்திருக்காங்களா? எந்த சாதனை எடுத்து இவர்கள் பேசுவாங்க? எரிபொருள் விலையேற்றம், பெட்ரோல் டீசல் விலை விண்ண முட்டுது. உண்மையில பார்க்க போனா கேஸ் இப்ப சிலிண்டர் விலை இப்பதான் கேட்டா கேட்டு முடிச்சீங்க. சிலிண்டர் விலை ஆயிரத்துக்கு மேல போய்கிட்டே தான் இருக்க தவிர எந்த இடத்துல விலைவாசி கட்டுப்பாடு இருக்குதா? இங்க சிறப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறது யாரு? பெரும் முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகளுக்கான அரசாக தான் இந்த modi அரசு இருக்குதே தவிர ஒருபோதும் உன்னை எங்க உங்களையும் என்னையும் போன்ற மக்களுக்கான அரசா அது இல்லவே இல்லை. இதுல சாதனையும் சொல்லிக்க எதுவுமே இல்லை. அஹ் ஒன்னே ஒண்ணு அஹ் வழக்கமா அவங்க சொல்றது ஜெய் ஸ்ரீராம் கோஷமும் பசுமாட்டையும் தவிர இவர்களுக்கு வேற எந்த அரசியலும் கிடையாது. சும்மா வெற்று பேச்சு. நான் முதல் மேடையாக முதல் மேடையாக மார்க்கெட்ல இருக்கிற வேட்பாளர் ரெண்டாயிரத்தி பதினாறு வேட்பாளர் அறிமுக கூட்டம் தான் நடந்துச்சு. அன்னைக்கு சீமானா நான் பேசுனது இன்னும் பசுமரத்தாணி போல என் மனசுல நிக்கி. ஏன் நான் இரண்டு முறை என்கிட்ட கேட்பாங்க எல்லாரும், ரெண்டு முறை தோத்துருக்கீங்க திரும்பவும் நாம் தமிழர் கட்சியிலே நிக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. இதை பற்றி ஏன்னா இத மாதிரி பூவுக்கும் சிட்டுக்குருவிக்கும் தேனீக்களுக்காகவும் பேசிய ஒருத்தர், ஒரு அரசியல்வாதியை நீங்க சொல்ல முடியுமா? யாராவது இங்க இருக்காங்களா? இதையெல்லாம் பேசியது அண்ணன் சீமான் ஒருவர் தான். அவர் மட்டும்தான் அடுத்த பிள்ளைகளுக்கு, அதாவது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக, சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய வாழ்க்கைக்காக பேசிக் கொண்டிருக்கிறாரு. இங்க ஊழல், ஊழலற்ற, லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, ஆம், சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லாத, மது மத போதையற்ற ஒரு தூய நல்லாட்சியை கொடுப்பேன்னு சொன்னது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா மட்டும்தான். அதன் பொருட்டு தான் அனைத்து இளைஞர்களும் எங்களை நாடி இங்க வந்து எங்களோடு தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.